ஹாய் my dear செல்ல குட்டிகளா, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு எது சம்மந்தமாக நம்மளோட வீடியோஸ் இருக்க போனா நண்பர்களே, லைவ்ல வந்து ஒரு ஆள் கேட்டிருந்தார், ஒரு அன்பானவர் கேட்டிருந்தார். என்னன்னா சாமத்தி வீடுன்னு நான் சொன்னேன், ஓகேவா? பக்கத்து வீட்டை சாமத்தி வீடுன்னு சொல்ல அவர் வந்து சொல்லியிருந்தாரு. சாமத்தி வீடுனா என்னன்னு கேட்டிருந்தாரு, ஓகேவா? அப்படின்னா சாமத்தி வீடுனா என்னன்னு நான் வந்து வந்து சொல்ல போறேன், ஒன்று காட்ட போறேன், ஓகேவா? நான் அதை எப்படி சாமத்தி வீடு செஞ்சாங்க, அது என்னன்ட்டு நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கப்படுத்த போறேன். இந்த வீடியோஸ்ல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் நான் என்ன சொல்ல போறேன்ட்டு. யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தில்லா இருக்க போது நான் முக்கியமாக உங்களுக்கு கொண்டு காட்ட போறேன். என் சம்மந்தமாக உங்களுக்கு கொண்டு காட்ட போறேன். இது அந்த சாமத்திய வீடுன்றபடியாக நான் என் சம்மந்தமாக கொண்டு காட்ட போறேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, ஃபுல்லாக வீடியோஸ் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். My dear செல்ல குட்டிகளா, உதாரணத்துக்கு நான் ஒன்று காட்ட போறேன். 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. My dear செல்ல குட்டிகளே, காட்ட போறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சாமத்திய வீடுனா என்ன என்று கேட்டீங்க. சாமத்திய வீடுன்னு வந்தா சாமத்திய வீடுன்னு வந்து வயசுக்கு வந்து, ஓகேவா? வயசுக்கு வந்தாதான் சாமத்திய வீடுன்னு சொல்லுவாங்க. 9 வயசுல, 7 வயசுல, 8 வயசுல, 10 வயசுல சாமத்தி போடுவாங்கல்ல, அதான் வயசுக்கு வந்தது. வயசுக்கு வந்துட்டு எனக்கு கேட்பீங்க, லைவ்ல வந்து வயசுக்கு வந்துட்டு எனக்கு கேட்பீங்க தானே, அதுதான் வந்து சாமத்தி வீடுன்னு சொல்லுவோம். உங்களோட இல்ல இந்தியா பாசல எனக்கு எப்படின்னு தெரியாது, இலங்கை பாசல வந்து நாங்கள் சாமத்தி வீடுன்னு சொல்லுவோம். ஒரு கார்ட்ஸ் அடிக்கும் போது வந்து நீ என்னது பூ புனித நீராட்டு விழான்னு தான் கார்ட்ஸ்ல அடிப்போம், ஓகேவா? அதை நான் சும்மா சோட்டா சாமத்தி வீடுன்னு சொல்லுவோம், ஓகேவா? அதுக்கு உதாரணம் எனக்கு செஞ்ச சாமத்தி வீடு போட்டோ, ஓகேவா? அங்க பாருங்க, பார்த்தாலே தெரியும், பாருங்க, பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. தண்ணி வாத்தனெல்லாம் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. நான் சாமத்தி வீடு எனக்கு செஞ்சது. சாரி தான், ஓகேவா? வெயிட் பண்ண காட்டுறேன் உங்களுக்கு, காட்டுறேன் போருங்க. சாமந்தி எப்படி தண்ணி பார்ப்பாங்க அங்க பாருங்க. இங்கே பாத்தீங்களா எப்படி நலங்கெல்லாம் வச்சு, இங்கே பாத்தீங்களா? வெயிட் பண்ணுங்க, உங்களுக்காக நான் காட்டுறேன், இன்னும் இருக்குது, வெயிட் பண்ணுங்க. இந்த பாருங்க நண்பர்களே, தலையில எல்லாம் வைக்கிறாங்க பாத்தீங்களா? தலையில வச்சு இந்த மஞ்சள் தண்ணி அதெல்லாம் தலையில வைப்பாங்க. இப்படிதான் செய்யறது, ஓகேவா? இப்படி செஞ்சு போட்டு தான் பேந்து கொண்டு போயிட்டு தொட்டில வச்சு குளிப்பாட்டுறது, தலையில தண்ணி அள்ளி ஊற்றி குளிப்பாட்டுறது. இந்த பாருங்க, குளிப்பாட்டுறாங்க. இந்த பாத்தீங்களா, தலையில தண்ணி ஊத்துறாங்க, பாத்துருக்கீங்களா? அந்த பெரியசா தான் செஞ்சது, தலையில தண்ணி ஊத்துறாங்க பாத்தீங்களா? ஓகே, பாத்தீங்களா எப்படி? இதுதான் சாமந்தி வீடு, ஓகேவா? சாமந்தி வீடு சொன்னா நீ பூ பிடித்த நீராட்டு விழா, ஓகே? தெரிஞ்சுக்கோங்க. இலங்கை பாசையில வந்து நாங்கள் அப்படி சொல்லுவோம், சரியா? ஏ சாரியில நான் அவ்வளோ அழகா இருக்கேன் நண்பர்களே, சாரியில அவ்வளோ அழகா இருக்கேன், ஓகேவா? பர்த்டே போட்டோ வந்து நான் உங்களுக்கு காட்டின ஆல்பத்தில். இது வந்து சாமந்தி வீடு போட்டோ ஆல்பம், ஓகே? ஏ நிறைய என்னுடைய நண்பர் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களுக்கு எல்லாம் சொன்னேன், அவ எல்லாம் வந்திருக்காங்க, சொந்தக்காரவங்க நண்பங்க எல்லாம். பாத்தீங்களா? தெரிஞ்சுக்கோங்க, வயசுக்கு வந்துட்டு எனக்கு கேட்கறதா அதுன்னு சொல்லுவாங்க, ஓகே? மிஸ் பண்ணா தெரிஞ்சுக்குவாங்கப்பா. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஈஸி. இங்கே சாரி கட்டி வீடியோஸ் போட சொன்னீங்க பாருங்க, நான் சாரியில் எப்படி இருக்கேன்னு. அழகா இருக்கேன் நண்பர்களே, எவ்வளோ சிரிச்சு கொண்டு அழகா இருக்குல்ல. பாத்தீங்களா நண்பர்களே? பாத்தீங்களா மாடி? ம் சாலினியக்காண்டா சும்மாவா கேட்கிறேன், சும்மாவா சாலினியக்காண்டா? இந்தா இதெல்லாம் வந்து அது வந்து சாரி காலையில வந்து அப்படி செய்யறதுக்கு. இது வந்து ஈவினிங் டைம் வந்து கேக்கு வெட்டும் போது எடுத்த சல்வார், ஓகே? காட்டுற பாருங்க, சின்ன இன்னொரு ஆல்பம் ஒன்று இருக்கு, அதையும் காட்டுறேன். காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க.
நண்பர்கள் எங்க பாருங்க, படுக்க வச்செல்லாம் எடுத்தாங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? எப்படி நல்லா இருக்கா நண்பர்களே? சொல்லுங்க, நல்லா இருக்கா? இந்த கேமராக்கெல்லாம் தலகலா தான் தெரியுது, தலகலா தான் தெரியுது, கோச்சுக்காதீங்க. பாத்தீங்களா? இது வந்து என்னோட சாமத்தி வீடு எனக்கு செஞ்சது, ஓகேவா? நான் வந்து எப்போ சாமத்தி போட்டேன்டா, ஒன்பதாம் என்னது என்ன சொல்றது, ஒன்பதாம் மாசமோ நோ ஒன்பதாம் ஆண்டு படிக்க, அதாவது வந்து எனக்கு 15 வயசு, 15 வயசுல ஒன்பதாம் மாசம் இல்லை 10ஆம் மாசம் 14ஆம் தேதி எனக்கு சாமத்தி வீடு செஞ்சேன், ஓகேவா? 15 வயசுல சாமத்தி பண்ணான், 10ஆம் மாசம் 14ஆம் தேதி எனக்கு சாமத்தி வீடு செஞ்சது, ஓகேவா? பாத்தீங்களா? அழகா இருக்கு நண்பர்களே, கியூட்டா இருக்குல்ல? இங்கே ஸ்கூல் டைம் போட்ட வீடு பாருங்க, ஸ்கூல் போட்டாண்டா பாத்தீங்களா? சாலினி அக்கா, சாலினி அக்கா, சாலினி அக்கா, சாலினி அக்கா. இது வந்து ஃபேமிலியா, அந்த ஃபேமிலியா இருந்தது. இந்த நடுவில் இருக்கிற அந்த அக்கா, இந்த அக்கா தான் வந்து மேக்கப் இருந்தாங்க. இந்த கருப்பு கலர் சட்டை நிற்கிறா அவ தான், இவா தான் வந்து மேக்கப் செஞ்சுவா. ஓகே, நல்லா செய்வா மேக்கப். ஓகே, மேக்கப் செஞ்சு விட்டுவா. தம்பியாகலாம் இந்தா தம்பியாகலாம் சின்ன வயசு அப்போ, ஓகேவா? எவன்கிட்ட கூட்டி கடைசி தம்பி, கடைசி தம்பி நான் வீடியோஸ் எடுக்க போவோம் பார்த்துட்டீங்களா? அவன் தான் இந்த கடைசி தம்பி, ஓகே? அவன் தான் இது, சரியா? இங்கே எங்களோட அம்மா அப்பாட கல்யாண வீடு போட்டோம்.
பார்த்தீங்களா எங்களோட அம்மா அப்பா எப்படி இருக்காங்க சின்ன வயசுல பார்த்தீங்களா? அம்மா அப்பா எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? நான் 15 வயசுல இருந்தேன் பார்த்தீங்களா? 15 வயசுல எப்படி இருக்கேன்னு பாருங்க. 15 வயசுல நான் எப்படி இருக்கேன்னு. இதெல்லாம் வந்து எங்களோட சொந்தக்காரவங்க தான், ஓகேவா? அவங்க எல்லாம் சொந்தக்காரவங்க தான். ஓகே நண்பர்களே, இந்த மாமா தான் அங்கே செத்து போட்டார். இந்த மாமா இந்த இவர் தான் வந்து செத்து போட்டார், ஓகேவா? இப்போ இல்லை, அவர் வந்து எங்களை விட்டு போயிட்டார். சரி நண்பர்களே, நான் காட்டிட்டேன், ஓகேவா? பூவை நான் வந்து உதாரணத்துக்கு வந்து என்னுடைய சாமந்தி வீடு போட்டு நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இனியாவது கேட்கக்கூடாது, ஓகேவா? சாமந்தி வீடுண்டா என்னன்னு கேட்கக்கூடாது, ஓகேவா? சாமந்தி வீடுன்னு வந்தால் நீ பூ புனித நீராட்டு விழா, ஓகேவா? அதாவது வந்து நான் வயசுக்கு வந்துட்டியான்னு சொல்றது நான் சாமந்தி பட்டோன்னு சொல்றது, ஓகேவா? தண்ணி வைப்பாங்க சாமந்தி பட்டன்னு. அதான் இப்பயா தெரிஞ்சுக்கோங்க. சாமந்தி பட்டனா சொல்லணும், பூ புனித நீராட்டு விழான்னு சொல்லணும், ஓகேவா? இனி வந்து கேட்கக்கூடாது என்கிட்ட, ஓகே? இந்த வீடியோ ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்க. யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடம் இருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய், see you.